வணக்கம், ஜெய்ஹிந்த். டிவிகே 2/2/2024 ஆண்டு தொடங்கப்பட்ட டிவிகே கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு நிறைவடைய போகுது. ஆனால் இது வரைக்குமே ஒரு எலெக்ஷனை கூட சந்திக்கலை. ஆனால் அவங்களோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக 2026இல் ஒரு மாற்றத்திற்கு டிவிகே ஒரு காரணமாக இருக்க போகுது. அது அவர்கள் கூட்டணியை வைத்தோ தனியாக வைத்தோ ஆட்சியில் அதே கட்சி தொடரப்போகுதா இல்லை ஆட்சியில் மாற்றம் ஏற்பட போகுதா, ஒரு மிகப்பெரிய சலசலப்பையோ இல்லை ஆட்சி மாற்றத்தையோ ஏற்படுத்த போவதில் டிவிகேக்கு ஒரு பங்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எதிரியாக இருந்தால் கூட எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, டிவிகேவோட மிகப்பெரிய ப்ளஸ் இந்த 2026இல் டிவிகேவோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதோட யங்ஸ்டர்ஸ் தான். ஒரு இளைஞர் பட்டாளம் கண்டிப்பாக இருக்குது. அது எப்படி செஞ்சுச்சோ, அரசியல் வயப்பட்டுச்சோ இல்லைனா விஜய் முகத்துக்காக செஞ்சுச்சோ, ஒரு ரசிகர்ன்ற மனப்பான்மையில் இருக்கோ, அதெல்லாம் கிடையாது. பட் அவ்வளோ தூரம் வந்தால் ஓட்டு போடாமல் இருக்க போகிறது கிடையாது. விஜய்க்கு மிகப்பெரிய ப்ளஸ்னே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி, பெண்கள் ஓட்டுமே விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இந்த கிரேஸ் அப்படிங்கிறது எந்த கட்சிக்குமே இருக்கும். புதுசாக வந்த புது சக்தியாக வர யாருக்குமே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவிகேக்கும் இந்த 2026இல் ஒரு நியூ ஃபோர்ஸ், ஒரு நியூ கிரேஸ், அதாவது ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய இந்த இரண்டு கட்சிகள் இல்லாமல் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நாம் தமிழர் தாண்டி இன்னொரு சான்ஸ் அப்படிங்கிறது டிவிகே. இதெல்லாம் 2026இல் டிவிகேக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே மாதிரி 2026இல் டிவிகேக்கு மிகப்பெரிய மைனஸாக பார்க்குறது அதே யங்ஸ்டர்ஸ் தான். ஏன்னா இதை ப்ளஸ்ன்னு சொன்ன அதே யங்ஸ்டர்ஸ் தான் ஏன் மைனஸ் ஆகுறாங்கன்னா, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒழுக்கமாக கொஞ்சம் ரசிகர் மனப்பான்மையிலேருந்து ஒரு அரசியல்வாதிக்கு மனப்பான்மைக்கு நடந்திருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு டிவிகேக்கு இவ்வளோ பெரிய கரை வந்திருக்காது அப்படிங்கிறதுல நீங்களும் ஒத்துப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று டிவிகேக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர். ஏன் ஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, 15 வருஷமாக இது வரைக்கும் அரசியல் பண்ண என்டிகேவோ இல்லைனா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மதிமுக, தேமுதிக இந்த மாதிரியான பல கட்சிகளுக்கே 234 தொகுதிகளெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் டிவிகே கண்டிப்பாக இன்னும் ஸ்ட்ரக்சரில் கான்சன்ட்ரேட் பண்ணால் அதை அவங்க பண்ணா மாதிரியும் பெருசாக எனக்கு தெரியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், கரூர் சம்பவம் நடந்த பிறகு இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களால் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து கொஞ்சம் நேராக பார்த்து கொஞ்சம் களத்தில் இருந்திருந்தாங்கன்னா டிவிகேக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்திருக்காது அப்படிங்கிறது டிவிகே தொண்டனா என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று கொஞ்சம் டிவிகே ஆக்டிவாக இருந்திருக்கலாமோ அதுவும் தோணுது. ஏன்னா ரெண்டாவது மாதம் 2ஆம் தேதி 2024 கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுது. ஆனாலுமே இன்னொரு 3 மாதம் 2 மாதம் ஆக போகுது. ஆனால் இன்னொரு ஆனாலுமே ஒரு குறிப்பிட்ட சில மாநாடுகள், ஒரு குறிப்பிட்ட இந்த மக்களை சந்திக்கிறத தவிர மிகப்பெரிய அளவில் டிவிகே எந்த அரசியலும் பண்ணலை. உண்மையிலே விஜய் அவர்கள் 2026இல் சிஎம் ஆகணும்னு நினச்சிருந்தா ஒரு அதிதீவிர அரசியல் பண்ணியிருக்கணும். பட் உண்மையை சொல்லணும்னா பண்ணலை. ஏன்னா யதார்த்தம் என்னங்கிறது நமக்கும் தெரியும். இதெல்லாம் கண்டிப்பாக டிவிகேக்கு ஒரு மைனஸாக தான் இருக்க போகுது. இப்போ நம்ம இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருவேளை 2026இல் விஜய் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியோட பங்கு வச்சார்னா என்னென்ன கிடைக்கும், என்னென்ன லாபம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எம்எல்ஏஸ் கிடைப்பாங்க. எத்தனை எம்எல்ஏஸ்ன்னு தெரியல, மினிமம் ஒரு 10 எம்எல்ஏஸ் கிடைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விஜய் அவர்களும் எம்எல்ஏ ஆகலாம், சட்டப்பேரவைக்குள்ளே போகலாம். அது கண்டிப்பாக அவங்க கேடர்ஸ்க்கு ஒரு ஹெல்ப்பாக பூஸ்ட் பண்ண போகுது. இன்னொன்று இன்எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கேடர்ஸ்க்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா முதல் தேர்தல் சந்திக்கும் போது ஒரு அதிமுக ஒரு பாஜக தொண்டர்களோட போய் ஒரு பூத் கமிட்டியை ஹேண்டில் பண்ணுறது, ஒரு ஊரில் போய் ஓட்டு கேட்குறது, இதெல்லாம் அவங்களுக்கு பழக்கப்படுத்திக்கிறது, ஒரு பர்மிஷன் வாங்குறதுலாம் அவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப சாதகமாக இருக்குங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஆட்சி மாற்றம் நிகழ்கிற பட்சத்தில் இப்போ விஜய் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வச்சு அவர்கள் வெற்றி பெறுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக விஜய் அவர்கள் அடுத்த 5 வருஷம் ஃப்ரீயாக அரசியல் பண்ணலாம். ஏன்னா திமுக ஒரு எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட பவர் இருக்காது. இப்போ விஜய் நம்பி தான் அவர்கள் ஆட்சியில் இருக்க போகிற பட்சத்தில் கண்டிப்பாக விஜயை தொந்தரவு பண்ண போகிறது கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீயாக அவங்க அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி ஆசை இருந்தால் தேவைப்பட்ட ஒரு துணை முதலமைச்சர் பதவி கூட ஆகலாம். இதுவும் விஜய் அவர்களுக்கு மொதல் இதிலே கிடைக்கலாம். ஏன்னா மொதல் எலெக்ஷன்லேயே நீங்கள் ஒரு 10-15 எம்எல்ஏஸ் ஒரு துணை முதல்வருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பட் இந்த அளவுக்கு இறங்குவாங்களா டிவிகே அப்படிங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணியோட டிவிகே அவர்கள் கூட்டணி வச்சா இருக்கக்கூடிய மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் ஒரு பிரைமரி ஃபோர்ஸ், நான் தான் மாற்றம் சொல்கிறாங்க, ஒரு சப்பார்டினேட்டாக போகிற மாதிரி இருக்கும். இப்போ நாளைக்கு விஜய் அவர்கள் ஒரு 60 சீட்டுக்கும் 50 சீட்டுக்கும் கூட்டணி வச்சுட்டு நாளைக்கு புதுசாக ஒருத்தர் ஒரு நடிகர் வந்து நான் தான் முதல்வர் சொன்னாலும் அதை விட விஜய் அவர்கள் குறைஞ்சி தான் காணப்படுவார்கள், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது டிஎம்கேக்கோ இல்லை என்டிகேக்கோ ரொம்ப வசதியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, பாசிசம் பாஜகன்னு பாஜக வந்தாங்க, இப்போ பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் இதுதான் டிவிகேவோட அரசியல்னு சொல்லி டிவிகே மட்டும் தட்டிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிஜேபி இருக்க கூட கூட்டணி வச்சாங்கன்னா கண்டிப்பாக விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸும் மைனாரிட்டி ஓட்டும் கண்டிப்பாக அதில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யங்ஸ்டர்ஸ் ஓட்டு போகட்டினா கூட மைனாரிட்டிஸ் ஓட்டில் கண்டிப்பாக கணிசமான அளவு குறையலாம். அது மட்டும் இல்லாமல் விஜயோட அந்த அவரோட முகம்ங்கிறது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியாகல, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு மெயின் ஃபோர்ஸாக வந்துட்டு சப்பார்டினேட் ஃபோர்ட்டாக போய் ஒரு எடப்பாடி அவர்களை சிஎம்மாக ஏற்றுட்டு போவாரா, சிஎம்மாக ஏற்றுட்டு இவர் துணை முதல்வராக போவாரா, அடுத்து அவரோட அரசியல் கட்ட பயணங்கள் எப்படி இருக்கும், அடுத்தடுத்த அரசியலில் திரும்பி சிஎம்மாக எப்படி ப்ரொஜெக்ட் ஆகி எப்படி கட்சியை வளர்ப்பார் அப்படிங்கிற மாதிரி முக்கியமான கேள்விகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிவிகே கூட்டணி வச்சா கண்டிப்பாக எழத்தான் போகுது. இப்போ 2026 தேர்தலில் டிவிகே அவர்கள் தனியாக தேர்தலை சந்தித்தா என்ன ஆகும்? நான் திரும்பவும் சொல்கிறேன், சீட்டை ஜெயிக்காட்டினா கூட பரவாயில்ல, டிவிகேக்குன்னு இருக்கிற ஒரு ஓட்டு இருக்குல்ல, அது 1%, 9%, 19%, அந்த ஓட்டுங்கிற பர்சன்டேஜ் கண்டிப்பாக தெரியும். ஒருவேளை ஒரு 12% எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த தேர்தலில் டிவிகேங்கிற மரியாதை ஒரு தனி தான். ஏன்னா இப்போ கண்டிப்பாக அன்டெஸ்டட் அல்ல, நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா விஜய் அவர்களுக்கு எவ்வளோ ஓட்டுங்கிறது நம்ம கணிக்க தான் முடியுமே தவிர உண்மையாக அது எத்தனை ஓட்டுங்கிறத நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. இன்னொன்று, ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் ஸ்ட்ராங் பொசிஷன் என்ன மாதிரி சொல்கிறேன்னா, எந்தெந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்தெந்த இடத்துல வீக்காக இருக்கும்னு சொல்லிட்டு கட்டமைப்பை பயன்படுத்தலாம். ஒரு தனிப்பெருங்கட்சியை கண்டிப்பாக தனக்கான ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்துகிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக சிஎம் விஜய் அதை எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இப்போ நீங்கள் கூட்டணி போனீங்கன்னா எடப்பாடி அவர்களை சிஎம்மாக ஏற்றுக்கணும், இல்லை வேறு யாராவது சிஎம் ஏற்றுக்கணும். பட் சிஎம் விஜய்னு சொல்லிட்டு சிஎம் விஜய் அவர்களோட கேரக்டர் நம்ம எந்த அளவுக்கு டவுன் பண்ணாமல் சிஎம் அவர்களே ப்ரொஜெக்ட் பண்ணுங்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணுறதுக்கு டிவிக்கே தனிச்சு போடுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். இப்போது 2026 தேர்தலில் டிவிக்கே தனிச்சு போனாங்கன்னா என்னென்ன பாதகங்கள்னு பார்த்தீங்கன்னா, மொதல் பாதகம் கண்டிப்பாக எதிர்ப்போட்டுகள் பிரியும். டிஎம்கேவும் அதை தான் விரும்புவாங்க, டிவிக்கே தனிச்சு போகிறத. ஏன்னா ஒருவேளை கண்டிப்பாக டிஎம்கேக்கு ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்போட்டுங்கிறது எந்த கட்சியாக இருந்தாலும் இருக்கும், அது டிஎம்கே அகைன்ஸ்டாகவும் இருக்கும். இப்போ அதை என்டிகே சீமா அவர்கள் ஒரு ஓட்டு பிரிக்க போகிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி இபிஎஸ் அவர்கள் ஒரு ஓட்டு பிரிக்க போகிறாங்க, டிவிகே அவர்கள் ஒரு ஓட்டை பிரிக்க போகிறாங்கிற பட்சத்தில் டிஎம்கேவோட ஓட்டு அவங்களோட கூட்டணி கட்சிகளோட ஓட்டை வாங்கி அழகாக ஜெயிச்சுட்டு போயிடுவார். தனிப்பெரும் கட்சியாக கூட வருவாங்க, தனிப்பெரும் யாருமே கூட ஆட்சி அமைப்பாங்க, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் கூட்டணி வச்சாங்கன்னா கண்டிப்பாக டிஎம்கே 75 சீட்டை தாண்டுமாங்கிறது கூட கஷ்டம் தான். இல்லைனா கூட்டணி ஆட்சி தான் அமையும். அது மிகப்பெரிய ப்ளஸ் ஆகும் விஜய் அவர்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை பிரிக்கிறதுனால விஜய்க்கே அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகலாம். அடுத்து டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக விஜய் அவர்களை செய்ய விடுவாங்களா, அவரோட அரசியலோ இல்லைனா ஒரு சினிமாவோ எந்த வகையில் முன்னேறும் அப்படிங்கிறது கேள்வி. டிவிகே தனிச்சு போகிறதுனால இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் சோர்வடையலாம். ஒருவேளை தோத்தாங்கன்னா அடுத்து 2031 வரைக்கும் தொண்டர்களை வலிமைப்படுத்துறது விஜய் அவர்கள் தீவிர அரசியல் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லவே தேவையில்லை, டிவிகேவை இன்னுமே கண்டிப்பாக டவுன்கிரேட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இதெல்லாம் அரசியலை கண்டிப்பாக சாதாரணமாக தான். பட் ஒரு டிவிகே தொண்டனா 2026 எப்படி இருக்க போகுதுங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியுது. விஜய் அவர்கள் சிஎம் இல்லாட்டினா கூட ஒரு சில இடங்கள் ஜெயிக்கலாம், டிஎம்கே ஆட்சியை விட்டு அகற்றலாம், இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. பட் 2026க்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஏன்னா இந்த 2 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா டிவிகே பெரிய லெவலில் அரசியல் பண்ணல. ஒரு ரெண்டு சில இந்த சுற்றுப்பயணம் மாநாட்டை தவிர பெருசாக ஒன்றுமே பண்ணல. நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். ஒரு விஜய் அவர்கள் உண்மையிலே சிஎம் கேண்டிடேட் நினச்சுன்னா அதிதீவிரமாக ஒர்க் பண்ணிருக்கணும், அதை பண்ணலை. பட் 2026 ஒருவேளை என்ன சொல்கிறது தோத்தா கூட தொண்டர்கள் சோர்வடையாமல் 2031 வரைக்கும் எப்படி டிவிக்கு அரசியல் பண்ண போகிறாங்க அதை நினச்சா தான் பயமாக இருக்குது. ஒரு மக்கள் நீதி மன்றம் மாதிரியோ ஒரு தேமுதிக மாதிரி சப்பார்டினேட்டாவோ இல்லைனா கட்சி கரைஞ்சோ போயிடக்கூடாது. கண்டிப்பாக மன வலிமை தேவை. அடுத்து நம்ம கட்சியை கட்டமைக்கிறது, ஒரு கட்சி நடத்துறது துரைமுருகன் சொன்ன மாதிரி ஈஸி கிடையாது. அதில் கட்சியை எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ரக்சர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க, எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ண போகிறாங்க 2031க்கு, அதுதான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. இது மாதிரியான கேள்வி தான் எனக்கு பயமே தவிர 2026 பயம் இல்லை, 2031 நினச்சி தான் பயம். அப்போ கட்சி எப்படி இருக்கும் அதை நினச்சி தான் ஒரு டிவிகே தொண்டனா பயமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்ன நடக்கு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இது குறித்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் கருத்து இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்ம நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.